வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்கும் மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அப்படி என்னவென்றால், ஐப்பசி மாதம் முதல் நாள் துலா ஸ்நானம். இந்த துலா ஸ்நானம்ங்கிறது எதற்காக பண்ணுறோம், அதை பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஐப்பசி மாதம் முதல் நாள் அன்று கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஐப்பசி மாதம் துலா ஸ்நானம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் ஒன்று ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்றுதான் துலா ஸ்நானம். இந்த துலா ஸ்நானம் என்றால் என்ன அப்படின்றத பற்றிய முழு விளக்கம் தான் இந்த விளக்கம். இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் துலா மாதம், இந்த மாதத்தில் அனைத்து தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் தேவதைகளும் முனிவர்கள் சித்தர்கள் அனைவரும் பூலோகம் வந்து அனைத்து நதிகளிலும் ஸ்நானம் செய்கின்றார்கள், அதாவது நீராடுவார்கள். இதுதான் உண்மையான விஷயம். ஆகவே நாம் அனைவரும் அவரவர்கள் வசதிக்கு ஏற்றாற்போல் நதி தீரத்திற்கு நதி ஓடக்கூடிய இடத்திற்கு சென்று நதியில் ஸ்நானம் குளியல் செய்ய வேண்டும். எனக்கு வந்து அவ்வளோ தூரம் போகிறதுக்கெல்லாம் வசதி இல்லை, நான் என்ன பண்ணுறது, நாங்கள் எப்படி வந்து துலா ஸ்நானம் பண்ணுறது அப்படின்றவாளுக்கு தங்களது குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே அன்றைய தினத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரிவதற்கு முன்பாகவே ஆறு மணிக்குள்ளாக அனைவரும் ஸ்நானம் குளியல் செய்ய வேண்டும்.
ஸ்நானம் செய்யும்போது நீங்கள் வந்து ஜலமானது ஜலம் வச்சுட்டு நம்ம குளிப்போம், அதாவது தண்ணீர் வச்சும் குளிப்போம். அந்த ஜலம் எப்படி இருக்கணும்னா வெந்நீராக இருக்கணுமா. ஏன்னா நதியிலெல்லாம் போனோன்னாக்கா ஜில்லுன்னு இருக்காது, கத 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 கதன்னு உடம்புக்கு நல்லா இருக்கும். அதிலேயே உட்காண்டே இருக்கலாம் போல் நம்மளுக்கு இருக்கும். அதனால் ஜலம் வந்து வெந்நீர் ஜலமாக வச்சுக்கணும். அந்த வெந்நீர் ஜலத்தில் வந்து இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாளுமே நாம் வெந்நீர் ஜலத்தில் தான் குடிக்கணும் குளிக்கணும்னுட்டு சொல்லிருக்கு. நாம் தினந்தோறும் குளிப்பதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய பொருள், அந்த பொருளில் ஜலத்தை முழுக்கவும் எடுத்துட்டு தங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருமே ஸ்நானம் குளியல் செய்வதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்பாக தங்களது வலது கையில் இருக்கும் மோதிர விரலால் அந்த பாத்திரத்தில் உள்ள வெந்நீர் ஜலத்தில் ஓம் என்று எழுதி ஸ்நானம் குளியல் செய்ய வேண்டும். மந்திரத்தை சொல்லி தான் செய்யணும். ஸ்நானம் செய்யக்கூடிய குளியல் மந்திரம் என்ன? இது வந்து எல்லாருமே சொல்லணும். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதம் குரு ஆயாந்து அத்யதினே துலாஸ்நானம் அகம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லணும் இந்த மந்திரத்தை. இந்த மந்திரத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஸ்நானம் செய்யும் பொழுது அவரவர்கள் சொல்ல வேண்டும். குளிப்பு குளிக்கிறதுக்கு முன்னால் இதை சொல்லிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதில் எழுதிட்டு தாராளமாக செய்யணும். ஸ்நானம் வந்து குளியல் செய்யும் பொழுது தங்களோட சிரசில் மூன்று முறை ஜலத்தை விட வேண்டும். அந்த மாதிரி மூன்று முறை ஜலத்தை விட்டு தான் ஸ்நானம் செய்யணும். இந்த மாதிரி செய்யறதுனால தாங்கள் அனைவருக்கும் மேலே குறிப்பிட்டுள்ள சப்த நதிகள், சப்தம்னா ஏழு, அந்த நதிகளினுடைய அந்த நதியில் போய் நீங்கள் போய் ஸ்நானம் செஞ்ச பலனானது கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி எழு எழுதுறதுனால நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் வந்து வச்சுட்டு ஸ்நானம் பண்ணுறீங்களோ, ஒன்று வாளியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பெரிய குண்டானாக இருக்கலாம், தவளையாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். அதில் எழுதி இதை மந்திரத்தை சொல்கிறதுனால அந்த சப்த நதிகளும் அந்த பாத்திரத்துக்குள்ளே வந்து விழுந்துடுறதுன்ட்டு சொல்கிறது தர்மசாஸ்திரம். ஆத்மார்த்தமாக சொல்லணும்.
அதில் வந்துடுறோம், அந்த சத்த நதிகளை வந்துடுறது, அதில் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஸ்நான பலன், இந்த மாதிரி ஸ்நானம் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பலன்? இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் துலா ஸ்நானம் நாம் செய்வதால் நாம் அனைவரும் இப்பிறவியில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தெரிந்தோ தெரியாமலோ மனசுக்குள்ளேயே நினைத்த நாம் செய்த சகல பாபங்களையும் இந்த நதி தேவதைகளானவர்கள் படிப்படியாக நம்மளுடைய பாபங்களை குறைக்கின்றார்களாம். இது வந்து எப்போன்னாக்கா இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதியிருக்கா வேத தர்ம சாஸ்திரத்தில். ஆக அதனால் தாங்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஐப்பசி மாதம் முதல் முதல் நாள் துலா ஸ்நானம் அன்றைய தினத்தன்று அவசியம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டுமென்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களையும் மெய்யன்பர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து. எல்லாரும் ஸ்நானம் பண்ணி க்ஷேமமாக இருந்து சௌக்கியமாக இருந்து நன்னா இருக்கணும்.